ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பனிரெண்டு பரிபூரண சமுதாயம் நான்கு ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் பதினாறு. ஏவம் விதோ பிரம்மச்சாரி வானப்பிரஸ்தோ யதிர்கிருஹி சரண் விதித்த விஞ்ஞானக பரம் பிரம்மாதிகச்சதி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏவம் வித இவ்விதமாக, பிரம்மச்சாரி ஒருவன் ஒரு பிரம்மச்சாரியாகவோ, வானப்பிரஸ்த அல்லது வானப்பிரஸ்த ஆசிரமத்திலோ, யதி அல்லது சந்நியாச ஆசிரமத்திலோ, கிரகி அல்லது கிரகஸ்த ஆசிரமத்திலோ இருந்தாலும், சரண் தன்னுறவு பயிற்சியினாலும் பூரண உண்மையை புரிந்து கொள்ளும் பயிற்சியினாலும், விதித விஞ்ஞான பூரண உண்மையை பற்றிய விஞ்ஞானத்தில் பூரண தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பரம் பரமனை, பிரம்ம பூரண உண்மையை, அதிகச்சதி ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். டிரான்ஸ்லேஷன். ஒருவன் பிரம்மச்சாரியாகவோ கிரகஸ்தனாகவோ வானப்பிரஸ்தனாகவோ அல்லது சந்நியாசியாகவோ இருந்தாலும் இவ்வாறு பயிற்சி செய்வதன் மூலம் பரமபுருஷ பகவானின் எங்கும் நிறைந்துள்ள தன்மையை எப்பொழுதும் அவன் உணர்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த முறையினால் பூரண உண்மையை புரிந்து கொள்வது சாத்தியமாகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இது தன்னுணர்வின் துவக்கமாகும். பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் எவ்வாறு அருவ பிரம்மமாக எங்கும் வியாபித்து செயல்படுகிறார் என்பதை முதலில் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கல்வி பிரம்ம ஜிக்ஞாசா என்று அழைக்கப்படுகிறது. இதுவே மனித வாழ்வின் குறிக்கோளாகும். இத்தகைய அறிவு இல்லாதவன் தன்னை ஒரு மனிதனென்று உரிமை கொண்டாட முடியாது. மாறாக அவன் மிருக சமுதாயத்தை சேர்ந்தவன் ஆவான். சா ஏவ கோகரக என்று கூறப்படுவது போல் இந்த அறிவு இல்லாத ஒருவன் ஒரு பசுவை விட ஒரு கழுதையை விட எந்த விதத்திலும் சிறந்தவன் அல்ல. பதம் பதினேழு. வானப்பிரஸ்தஸ்ய வக்ஷ்யாமி நியமான் முனி சம்மதான் யான் ஆஸ்தாய முனிர்கச்சேத் ரிஷிலோகம் உஹஞ்சசா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். வானப்பிரஸ்தஸ்ய வானப்பிரஸ்த ஆசிரமத்தில் உள்ளவரின், வக்ஷ்யாமி இப்போது நான் விளக்குகிறேன். நியமான் விதிமுறைகளை முனி சம்மதான் சிறந்த முனிவர்களாலும் தத்துவவாதிகளாலும் சாதுக்களாலும் அங்கீகரிக்கப்பட்ட யான் எவற்றை ஆஸ்தாய இருப்பதால் அல்லது பயிற்சி செய்வதால். முனி ஒரு சாது கச்சேத் உயர்த்தப்படுகிறார். ரிஷிலோகம் தத்துவதர்ஷிகளும் முனிவர்களும் செல்லும் உயர்லோக அமைப்பிற்கு மகர்லோகத்திற்கு. உக அரசே அஞ்சசா சுலபமாக. டிரான்ஸ்லேஷன். அரசே, குடும்ப வாழ்விலிருந்து ஓய்வு பெற்ற ஒரு வானப்பிரஸ்தனின் தகுதி முறைகளை இப்போது நான் விவரிக்கிறேன். வானப்பிரஸ்த வாழ்விற்குரிய விதிமுறைகளை உறுதியாக பின்பற்றுவதன் மூலம் ஒருவனால் சுலபமாக மகர்லோகம் என்ற உயர் கிரக அமைப்பிற்கு ஏற்றம் பெற முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பனிரெண்டு பரிபூரண சமுதாயம் நான்கு ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினாறு பதினேழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.